இன்னைக்கு போகி பண்டிகை. பொங்கலுக்கு முதல் நாளான இந்த நாள்ல இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறக்காதீங்க. சரியா மாலை 6 மணிக்கு நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு 2 விளக்கு வச்சிருங்க. நம்ம பூஜை அறையை ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சிருப்போம். அங்க ஒரு தட்டு இல்லைன்னா மனை வச்சு இந்த மாதிரி கோலம் போட்டுக்கோங்க. இப்ப நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா புனுகு, அரகஜா, இது ரெண்டுக்குமே வந்து ஆகர்ஷண சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். இதை தட்டுல சுத்திலும் போட்டு வச்சு சந்தனம் பன்னீர் கலந்து சந்தனம் போட்டு வச்சு சுற்றிலும் குங்கும பொட்டும் வச்சுக்கோங்க. புனுகு, அரகஜா இது ரெண்டுக்குமே நம்ம குலதெய்வத்தை இருக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதுக்கப்புறம் இதுல கொஞ்சம் அக்ஷதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சொம்புல சுத்தமான தண்ணீர் நிரப்பி இந்த கோலத்து மேல வச்சுக்கோங்க. இந்த சொம்புல சுற்றிலும் நம்ம வந்து புனுகு, அரகஜா, சந்தனம், குங்குமம் போட்டு வச்சுக்கணும். அடுத்து இதுல மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்ல வாசனையோட இருக்கிற 5 ஏலக்காய், 5 கிராம்பையும் சேர்த்துக்கோங்க. இதுல ஒரு பெரிய பச்சை கற்பூர கட்டி எடுத்து தூளாக்கி போட்டுக்கோங்க. நல்ல வாசனையோட இருக்கிற ஜவ்வாதியும் வாங்கி கொஞ்சமா இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் இந்த சொம்புல போட்டுக்கோங்க. கூடவே ஒரு மஞ்சள் கிழங்கையும் சேர்த்து பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம குலதெய்வத்தை இந்த சொம்புல ஆவாகனம் செஞ்சு வேண்டிக்கோங்க. பழக்கம் இல்லாதவங்க கூட இந்த வழிபாடை செய்யலாம். அடுத்தடுத்து வாழ்க்கையில நல்ல செழிப்பு உண்டாகும்.